என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி வட்டம் பல்லாவாடா கிராமத்தில் சுமார் ஐந்து ஆண்டு காலமாக நாற்பத்தைந்து குடும்பங்களைச் சேர்ந்த பழங்குடியின மக்கள் குடிசை வீடு கட்டி வாழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில் அப்பகுதி மக்களுக்கு இதுவரை இலவச வீட்டுமனை பட்டா மற்றும் ஜாதி சான்றிதழை வழங்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இதனால் பள்ளி மாணவர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டு வரும் நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில அரசியல் குழு செயலாளரும் அரசு ஆதிதிராவிட பழங்குடியின மக்களின் மாவட்ட நலக்குழு தலைவருமான நீலவானத்து நிலவன் தலைமையில் ஐம்பதற்கும் மேற்பட்ட மக்கள் அரசு அதிகாரிகள் தங்கள் பகுதியை ஆய்வு செய்து ஜாதி சான்றிதழ் வழங்குமாறு மாவட்ட ஆட்சியர் தலைவர் பிரதாப்பிடம் கோரிக்கை மனு அளித்தனர்.
ஜெய்பீம். நீலவானத்து நிலவன், விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாநில அரசியல் குழு செயலாளர், திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய அரசு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல உறுப்பினர். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி வட்டம் மாதரப்பாக்கம் அருகில் இருக்கின்ற பல்லவாடா என்ற கிராமத்திற்கு கடந்த ஜனவரி மாதம் அந்த மக்களை பார்ப்பதற்காக சென்றிருந்தேன். அவர்கள் வீட்டு மனை இல்லை என்று மாவட்ட ஆட்சியர் மனு கொடுத்த போது என்ன பேசினார்கள். நான் அங்கே ஊர் ஊருக்கு சென்று பார்த்த பொழுது அந்த வாழ்கின்ற அந்த மக்களுக்கு எவருக்கும் சாதி சான்றிதழ் வழங்கப்படவில்லை. அதன் அடிப்படையிலே நான் அடுத்த வாரமே வந்து மாவட்ட ஆட்சியர் மனு கொடுத்தேன். ஆனால் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை. இன்றைக்கு மீண்டும் அந்த மக்களுடைய மக்களை வரவழைத்து மீண்டும் அந்த மக்களுக்கு சாதி சான்றிதழ் வழங்கினால் தான் குழந்தைகள் படிப்பதற்கும் அரசு அளிக்கின்ற அத்தனை உரிமைகளை பெறுவதற்கும் கல்லூரிக்கு சென்று படிப்பதற்கும் மற்ற ஏனைய அரசு நலத்திட்டங்களுக்கும் பயன்படும் என்ற காரணத்தினால் உடனடியாக சாதி சான்றிதழ் வழங்குங்கள். அதுவும் குறிப்பாக விவரம் தெரியாத மக்களாக இருக்கின்றதால் அவர்களுக்கு எப்படி அந்த மனு அதை மனு கொடுப்பது வாங்குவது தெரியாது. ஆனால் ஆர்டிஓ அவர்கள் ஒரு கேம்ப், அதாவது சாதி சான்று வழங்குவதற்காக அந்த மக்கள் வாழ்கின்ற பகுதியிலே ஒரு கேம்ப் அமைத்து கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றேன். மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட துணை ஆட்சியர் அவர்கள் அதை பொன்னேரி ஆர்டிஓட பிஏவுடன் கொடுத்து உடனடியாக கேம்ப் அமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொண்டிருக்கிறார்.
பகுதியில் எவ்வளவு மக்கள் வசிக்கிறாங்க?
ஐயா, நாற்பத்தஞ்சு குடும்பம் இருக்குதுயா, எழுபத்தோரு பேர் வசிக்கிறார்கள் அந்த கிராமத்துல. அத்தனை பேருமே இருளர் இனத்தை சேர்ந்த எஸ்டி மக்கள், பழங்குடி மக்கள்.
ஒருத்தருக்கு
ஒரு ஒருத்தர் கூட இல்லை. படிச்சு பிளஸ் டூ படிச்சு ரெண்டு பேர் இருக்காங்க அந்த பிள்ளைங்க.
எத்தனை ஆண்டுகள் வசித்து வராங்க?
ஐந்து ஆண்டு காலம் குடிசை போட்டு வாழ்க்கை வாழ்ந்து வர்றோம். அந்த வீட்டுக்கும் பட்டா கிடையாது. ஆனால் சாதி சான்றிதழ் என்பது அவர்களுக்கு முக்கியம். அவர்கள் எஸ்டி மக்கள் என்பதற்கு இனம் காண்பதற்கு அதுதான் அரசாங்க ஆவணம். அது இன்னும் கொடுக்கப்படுகிறது. பத்தாவது பாஸ் பண்ணிக்கிறாங்க ஒரு சிலருங்க, ஒரு ரெண்டு மூணு பேர் பிளஸ் டூ பாஸ் பண்ணிக்கிறாங்க. அவங்களும் மேற்கொண்டு பள்ளி கல்வி தொடர்வதற்கு வாய்ப்பு இல்லைங்க. அந்த கம்யூனிட்டி சர்ட் சாதி சான்றிதழ் தான் தடையா இருக்கிறது.
ஜாதி சான்று இல்லாம.
அதெல்லாம் காரணம் தான் போக முடியல. எந்த சலுகையும் இதற்கு அனுபவிக்கிறாங்க. அரசு கொடுக்கின்ற எந்த சலுகையும் அந்த மக்கள் அனுபவிக்கிறது.
திருச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வருகின்ற பதினான்காம் தேதி நடைபெறவுள்ள மதசார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி குறித்து தஞ்சை விலார் பகுதியில் தெருமுனை கூட்டம் நடைபெற்றது. அரங்ககுரு மரியல் வினோத், ஆண்டவன் சிவாஜி, செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மேலிட பொறுப்பாளர்களாக முன்னாள் மண்டல செயலாளர் விவேகானந்தன், கொள்கை பரப்பு மாநில துணை செயலாளர் அமுதன் துரையரசன், மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் கதிவளவன் பங்கேற்று திருச்சி பேரணியின் நோக்கங்கள் குறித்து விளக்க உரையாற்றினர். இந்நிகழ்ச்சியில் மகளிர் அணி ராசாத்தி, மாவட்ட செயலாளர் முருகானந்தம், அம்பல் சரவணன், மகளிரணி மாநில துணை செயலாளர் அமுத இனியவன், நில உரிமை மீட்பு இயக்க வீரர் வெற்றிவேந்தன், கிளிவல்லவன், வழக்கறிஞர் சரவணன், விஜயபாரதி, ஐயப்பன், சிறுத்தை குரு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
thirumavalavan அவர்களுடைய ஆணைக்கிணங்க வருகின்ற ஜூன் பதினாலாம் தேதி திருச்சியிலே மாபெரும் பேரணி நடக்கிறது. அந்த பேரணி மதச்சார்பின்மை காப்போம் என்கின்ற பெயரிலே வக்ஃபு திருத்த சட்டத்தை கண்டித்து பல லட்சம் பேர் பங்கு கொள்ளக்கூடிய அந்த பேரணியிலே தஞ்சை மாவட்டத்தின் சார்பிலே நூற்றுக்கணக்கான வாகனங்களில் ஆண்களும் பெண்களுமாக கலந்து கொள்ள இருக்கிறோம். தஞ்சை மைய மாவட்டம் சார்பாக சுமார் முன்னூறு வாகனங்களில் இங்கிருந்து திருச்சியிலே நடக்கிற பேரணிக்கு கலந்து கொள்கிறோம். இந்த பேரணி ஒரு மகத்தான மாற்றத்தை ஏற்படுத்தும். திருச்சியிலே ஏற்கனவே போடப்பட்ட வெல்லும் ஜனநாயக மாநாடு மற்றும் தேசம் காப்போம் பேரணியை விட மதச்சார்பின்மை காப்போம் என்கின்ற பேரணி மாபெரும் மக்கள் திரளோடு திருச்சியை திணறடிக்கின்ற அளவிற்கு விடுதலை சிறுத்தைகள் இளைஞர்கள் அம்பேத்கர் அவர்களுடைய நீலக்கோட்டு சீருடையோடு திருச்சியை நீலவண்ணமாக மாற்றுவோம் என்ற இந்த தாரக மந்திரத்தை ஏற்று எழுச்சி தமிழர் தலைவர் thirumavalavan அவர்களுடைய ஆணையை ஏற்று அணி அணியாக திரண்டு திருச்சி நோக்கி செல்வோம் என்கின்ற இந்த அறைகூவலை விடுக்கிறோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வருகின்ற பதினான்காம் தேதி திருச்சியில் நடைபெறவுள்ள மதசார்பின்மை காப்போம் பெரும் மக்கள் எழுச்சி பேரணி குறித்து வேலூர் மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் விவசாயி அமைப்பு பாதுகாப்பு இயக்க மாநில துணை செயலாளர் ரகு தலைமையில் காட்பாடியில் இருந்து வேலூர் வரை ஆட்டோ கார் மூலமாக விழிப்புணர்வு ஊர்வலமாக சென்று துண்டு பிரசுரம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மேலிட பொறுப்பாளர் அரக்கோணம் கௌதமன், போலூர் செல்வம், வெளிச்சம் பிரவீன், வேலூர் மாநகர மாவட்ட செயலாளர் வேலூர் பிலிப் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் கட்சி பொறுப்பாளர்கள் வேலூர் மாவட்ட துணை செயலாளர் இளங்கோ, பிரேம்குமார், மகளிரணி மாவட்ட செயலாளர் மலர்கொடி, இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் மாநில துணை செயலாளர் ஜாபீர், கிறிஸ்தவ ஐக்கிய பேரவையின் மாநில துணை செயலாளர் ஆல்பர்ட் ஜெயராஜ், ஒன்றாம் பகுதி செயலாளர் ராஜ்குமார், நாலாம் பகுதி செயலாளர் ராபில் பிரபுராஜ் ஆண்ட்ரூஸ், மூன்றாம் பகுதி செயலாளர் இளையராஜா பிரேம்குமார், விமல் குமார், சின்னத்தம்பி, ரஞ்சித் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்ற ஜூன் பதினாலு திருச்சியில் நடைபெற இருக்கின்ற மதசார்பின்மை காப்போம் பேரணி முன்னோட்டமாக அந்த பேரணி விளக்கத்தை குறித்து இன்று பொதுமக்களிடையே பிரச்சார துண்டுகளை நாங்கள் விநியோகித்தோம். மாவட்ட நிர்வாகத்தின் அழைப்பை ஏற்று மாநில தலைமை நிலைய பொறுப்பாளர்கள் வெளிச்சம் பிரவீன், போலூர் செல்வம், அரக்கோணம் கௌதமன் அவர்கள் சிறப்பழைப்பாளராக பங்கேற்றார்கள். பிறகு இந்த பேரணிக்கு இந்த விளம்பர துண்டு பிரச்சாரத்திற்கு பெருந்துணையாக இருந்த ஆட்டோ ஓட்டுநர் சங்க தொழிலாளர்களும் தொழிலாளர் விடுதலை முன்னணி பொறுப்பாளர்களும் மிகப்பெரிய அளவில் பங்கேற்றார்கள். கட்சியின் அனைத்து நிலைய பொறுப்பாளர்களும் இதில் பங்கேற்றார்கள். இதைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு எழுச்சி தமிழரின் ஆணைக்கிணங்க நடைபெற இருக்கின்ற மதச்சார்பின்மை காப்போம் என்கின்ற பேரணியின் விளக்கத்தை அந்த துண்டு பிரச்சாரத்திலே நாங்கள் பதிவிட்டு மக்களிடையே விநியோகித்தோம். அனைத்து பொதுமக்களும் இதை வரவேற்றார்கள். பேரணிக்கு மிகப்பெரிய ஆதரவு அளிப்பதாக எங்களிடையே அவர்கள் கூறினார்கள். இது எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. இன்னும் தொடர்ச்சியாக வேலூர் மாநகர மாவட்டத்தில் பல்வேறு திட்டங்களை நாங்கள் செயல்முறைப்படுத்துவோம். எழுச்சி தமிழர்களுக்கு கரங்களுக்கு நாங்கள் வலு சேர்ப்போம் என்று திரு காட்பாடி சித்தூர் பேருந்து நிலையத்தில் தொடங்கி திருதம்பட்டு சாமிநகர் புதிய பேருந்து நிலையம், மக்கான் சிக்னல், பெரியார் சிலையில் முடிவடைந்து சிறப்பாக இந்த நிகழ்ச்சி முடிவடைந்தது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வரும் பதினான்காம் தேதி திருச்சியில் மதசார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி நடைபெற உள்ளதையொட்டி காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டம் வாலஜாபாத் பேருந்து நிலையத்தில் மாவட்ட செயலாளர் தி வ எழிலரசு தலைமையில் வியாபாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் துண்டு பிரசுரம் வழங்கப்பட்டது. இதில் கட்சியின் மேலிட பொறுப்பாளர் ஜெயந்தி, பாசறை செல்வராஜ், ஒன்றிய செயலாளர் ஜார்ஜ் வல்லவன், வாலஜாபாத் பேரூர் செயலாளர் வழக்கறிஞர் அசோக்குமார், வாரணவாசி பாபு, திருமான்தாசன், விசிக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். முன்னதாக காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வாலஜாபாத் பேருந்து நிலையத்தில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர் தீவா எழிலரசு தலைமையில் மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. தஞ்சாவூர் மேற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முப்பத்தி ஏழாவது மாவட்ட நிர்வாக குழு கூட்டம் தனியார் திருமண அரங்கில் மேற்கு மாவட்ட செயலாளர் தமிழன் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட பொருளாளர் விடுதலை வேந்தன், விவசாய சங்க பொறுப்பாளர் தமிழ் வளவன் முன்னிலையில் நடைபெற்ற கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வரும் பதினான்காம் தேதி திருச்சியில் நடைபெறவுள்ள மதசார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணியில் மேற்கு மாவட்டத்தின் சார்பில் இருநூறு வாகனங்கள் பங்கேற்பது எனவும், திருவையாறு அணைக்குடியில் குடிபோதையில் இருசக்கர வாகனத்தில் வேகமாக வந்து வீட்டின் வாசலில் கோலம் போட்டுக் கொண்டிருந்த பெண்ணை மோதிவிட்டு சாலையில் விபத்தால் விழுந்து இருந்த மணிகண்டனை தாக்கி கொலை செய்வதாக பொய் வழக்கு போட்டு முப்பது தலித் வீடுகளை தாக்கி அவர்கள் தங்கள் வீடுகளுக்கு செல்ல விடாமல் தடுக்கும் ஆதிக்க சாதியினர் மீது புகார் அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எனவே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பாதுகாப்பு அளித்து வீடுகளை தாக்கிய ஆதிக்க சமூகத்தை சேர்ந்தவர்களை கைது செய்யும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்தில் ஒன்றிய செயலாளர்கள் பசுபதி வளவன், மோகன், அரசு, வானங்கமுடி, செங்கோடன், ஆனந்த் பாபு, நகர செயலாளர் சேக் ஹுசைன், கார்த்திக், சுரேஷ், மகளிர் அணியை சேர்ந்த ஜோதி கார்த்திக், ஜோதிமணி, டாஸ்மாக் தொழிற்சங்க முத்தமிழ், சாமி, குருமாறன், கேசவன், சத்யராஜ், ஜோஸ்வா உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
கலந்தாய்வு கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. கூட்டத்தில் ஜூன் பதினாலாம் தேதி நடக்க இருக்கும் மத சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணிக்கு தஞ்சை மேற்கு மாவட்டத்திலிருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட வாகனங்களில் அணிவகுத்து செல்வதென முடிவு செய்யப்பட்டுள்ளது. தஞ்சை மாவட்டம் திருவையாறு ஒன்றியம் அணைக்குடி அணைக்குடி கிராமத்தில் சுமார் முப்பது குடும்பங்கள் மட்டுமே வசிக்கும் தலித் மக்களை பெரும்பான்மையாக இருக்கும் மூப்பனார் சமூகம் அவர்களை வீடு புகுந்து தாக்கி யாரும் குடி அங்கே குடியிருக்கும் வகையில் இல்லாத வகையில் கிட்டத்தட்ட கடந்த ஒரு மாத காலமாக அவர்கள் அங்கே குடி அமர்த்த முடிய அவங்க வீட்டுக்கு போக செல்ல முடியாத வகையில் அடித்து விரட்டப்பட்டிருக்கிறார்கள். எந்த குற்றமும் அவர்கள் செய்யவில்லை. தண்ணி நிறைய குடி போதையில், அதாவது பூஞ்சேரியை சேர்ந்த நபர் அதிவேகமாக வாகனத்தை ஓட்டிச் சென்று அவர் வீட்டில் கோலம் போட்டிருந்த பெண்மணி மீது வண்டியை ஓட்டி அவரை கீழே தள்ளிவிட்டு அவருக்கு பெருத்த காயம் ஏற்பட்டிருக்கிறது. ஊர் மக்கள் எல்லாம் கூடி அடித்து அடித்ததால் அவர் இறந்து விட்டார் என்கிற தவறான செய்தியை பரப்பி தலித் மக்கள் மீது குற்றம் சாட்டி ஏற்கனவே இருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் மேலும் பல பேரை கைது செய்ய வேண்டும் என்று அந்த சமூக மக்கள் வற்புறுத்தி வருகிறார்கள்.
கடலூர் மாவட்டம் நெய்வேலி ஒருங்கிணைந்த நகர தேமுதிக செயலாளராக பொறுப்பு வகித்து வந்த கே வைத்தியலிங்கம் என்பவர் இன்று சிதம்பரம் வந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan முன்னிலையில் தேமுதிகவில் இருந்து விலகி தன்னை விடுதலை சிறுத்தைகள் கட்சியிடம் இணைந்துள்ளார். அவருடன் நூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட தொண்டர்களும் கடலூர் மைய மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் நீதிவள்ளல் தலைமையில் விசிகாவில் இணைந்தனர். இதனையடுத்து கட்சியில் இணைந்தவர்களுக்கு சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது.
திருச்சிராப்பள்ளியை நாம் தேர்வு செய்வதற்கு மிக முக்கியமான காரணம், தமிழ்நாட்டின் நான்கு திசைகளிலிருந்தும் நான்கு மணி நேரத்திற்குள்ளாக வந்து சேர்ந்து விட முடியும் என்கிற ஒரு மையமான இடம் திருச்சி. அதிகபட்சம் ஐந்து அல்லது ஆறு மணி நேரத்திற்குள்ளாக வந்துவிட முடியும். கன்னியாகுமரியிலிருந்து திருச்சிராப்பள்ளிக்கு வருவதுதான் அதிகபட்சம் நீண்ட தூரம். சென்னையிலிருந்து ஐந்து அல்லது ஐந்தரை மணி நேரத்திற்குள்ளாக வந்துவிட முடியும்.
கோவையிலிருந்து நீலகிரியிலிருந்து நான்கு மணி நேரத்திற்குள்ளாக வந்துவிட முடியும். அதிகபட்சம் நாலரை மணி நேரம். அதே போல நாகப்பட்டினத்திலிருந்து வேதாரண்யத்திலிருந்து நான்கு மணி நேரம் அல்லது நாலரை மணி நேரத்திற்குள்ளாக வந்துவிடும். சராசரியாக ஐந்து மணி நேரத்திற்குள்ளாக வந்து சேர்ந்து விட முடியும் என்கிற ஒரு பொதுவான மையமான இடம் திருச்சிராப்பள்ளி. சென்னையில் நடத்துவதாக இருந்தால் கன்னியாகுமரியிலிருந்து வரு வரக்கூடியவர்களுக்கு அதுபோல இரண்டு மடங்கு நேரம் ஆகும். வாகனங்களுக்கான கட்டணம் மூன்று மடங்கு நான்கு மடங்கு அதிகமாகும். மதுரையிலிருந்து ஒன்றரை மணி நேரத்திற்குள்ளாக வந்துவிட முடியும். தஞ்சையிலிருந்து ஒரு மணி நேரத்திற்குள்ளாக வந்துவிட முடியும். சேலத்திலிருந்தும் மிக அருகில் இருக்கிற காரணத்தினால் இரண்டு மணி நேரத்திற்குள்ளாக வந்துவிட முடியும். ஆகவே திருச்சி ஒரு மையமான பகுதி. குறைந்த அளவு நேரத்தில் அந்த இடத்தை வந்து சேர்ந்து விட முடியும். எனவே காலையில் பத்து மணிக்கு பயணத்தை தொடங்கினால் கூட மூன்று அல்லது நான்கு மணிக்கு வந்து சேர்ந்து விட முடியும். ஆனால் எட்டு மணிக்கே பயணத்தை தொடங்குவதுதான் சரியானது. பத்து மணிக்கு மேல் புறப்படுவோம் என்று யாரும் அலட்சியமாக இருந்துவிடக்கூடாது. சென்னையிலிருந்து புறப்படக்கூடியவர்களாக இருந்தாலும், கன்னியாகுமரியிலிருந்து புறப்படக்கூடியவர்களாக இருந்தாலும், தஞ்சை டெல்டா மாவட்டங்களிலிருந்து அதே போல் மேற்கு மாவட்டங்களிலிருந்து புறப்படக்கூடிய அனைவருமே நீலகிரியிலிருந்து புறப்படுகிறவர்கள் ஏழு மணிக்கே புறப்பட வேண்டும். புறப்படுகிற நேரத்தை நீங்கள் இப்போதே முடிவு செய்ய வேண்டும். மனம் போன போக்கில் புறப்படக்கூடாது. ஆற அமர போகலாம் என்று எண்ணக்கூடாது. மாலை ஐந்து மணிக்குத்தான் பேரணி தொடங்கும் என்று கருதக்கூடாது. பத்து மணிக்கு மேல்தான் தலைவர் பேசுவார் என்று எண்ணக்கூடாது. இது வெறும் பேரணி, மாநாடு அல்ல. ஏழு மணிக்கு தொடங்கி பன்னெண்டு மணிக்கு முடிக்க கூடிய நிகழ்ச்சி அல்ல. சரியாக மூன்று மணிக்கெல்லாம் நாம் திருச்சிராப்பள்ளியிலே குவிய வேண்டும் என்று திட்டமிட்டால்தான் நான்கு மணிக்காவது வந்து சேர முடியும். நான்கு மணிக்கு மேல் திருச்சிக்கு வருவதிலே எந்த பயனும் இல்லை. நான்கு மணிக்குள்ளாக வந்து சேர வேண்டும். உங்கள் தூரத்தையும் நேரத்தையும் நீங்கள் கணக்கிட்டுக் கொள்ள வேண்டும். திருச்சியை நெருங்க நெருங்க போக்குவரத்து நெரிசல் கூடலாம். நம்முடைய வண்டிகளே நமக்கு முன்னால் மெல்ல ஊர்ந்து போகும்.
ஆகவே எவ்வளவு ஏர்லியராக, அதாவது முன் முன்கூட்டியே புறப்பட முடியுமோ அவ்வளவு விரைவாக, மதுரை பக்கத்திலே வெள்ளன என்று சொல்வார்கள், அப்படி வெள்ளனவே புறப்பட வேண்டும், முன்கூட்டியே புறப்பட வேண்டும். கன்னியாகுமரியில் இருப்பவர்களெல்லாம் காலை ஆறரை ஏழு மணிக்கெல்லாம் வண்டியில் அமர்ந்து பயணத்தை தொடங்கிவிட வேண்டும். நீலகிரியிலிருந்து மலை பகுதிகளிலிருந்து கீழே இறங்குவதற்கே நமக்கு ரெண்டு மணி நேரம் ஆகிவிடும். எனவே மற்றவர்களைப் போல பத்து மணிக்கு மேல் புறப்படலாம் என்று எண்ணி நிகழ்ச்சியெல்லாம் முடிந்த பிறகு நீங்கள் திருச்சிக்கு வந்து பயனில்லாமல் போய்விடும். நான்கு மணிக்கு பேரணியை தொடங்கினால்தான் ஆறு மணிக்கு நாம் முடிக்க முடியும். நான் சில நிமிடங்கள், ஒரு அரை மணி நேரம் உங்களிடையே பேச முடியும். ஏழு மணிக்குள்ளாக எல்லா நிகழ்வுகளையும் நாம் நிறைவு செய்தாக வேண்டும். ஏழு மணிக்கு மேலே நிகழ்ச்சி இருக்காது. திருச்சிராப்பள்ளியிலே சர்க்கியூட் ஹவுஸ் என்று சொல்லக்கூடிய இடம், அல்லது டிவிஎஸ் ரவுண்டானா என்று சொல்லக்கூடிய இடம், சென்னையிலிருந்து மதுரை செல்லக்கூடிய நெடுஞ்சாலை, நான்கு வழிச்சாலை, ஒரு மேம்பாலம் கண்ணப்பர் ஹோட்டலுக்கு பக்கத்திலே மேம்பாலம் செல்கிறது. இந்த மேம்பாலத்திற்கு கீழே உள்ள பகுதி தான் டிவிஎஸ் ரவுண்டானா என்று சொல்லுகிற ஒரு மையமான பகுதி. அந்த இடத்துல தான் வந்து அரசாங்கத்தினுடைய விருந்தினர் விடுதி இருக்குது, சர்க்கியூட் ஹவுஸ். அந்த இடத்தில் நாம் அசம்பிள் ஆகிறோம், அதாவது குவிகிறோம், திரளுகிறோம். அங்கே ஒரு சிறிய மேடை போடப்படும். அந்த மேடையில் நின்று நான் சில குறிப்புகளை, வழிகாட்டும் நெறிமுறைகளை சொல்லுவேன். அறிவிப்பு செய்யப்படும். அது அறிவிப்பு செய்வதற்காக, பேரணி தொடங்குகிறது என்கிற அறிவிப்பை செய்வதற்காக அங்கே மேடை. அங்கு பெரிய அளவில் உரையாற்றுவது இருக்காது. முதலில் நாம் தலைமையிலிருந்து நம்முடைய தோழர்கள் தயார் செய்யக்கூடிய ஒரு மூன்று அலங்கார ஊர்தி, அரசியல் அமைப்பு சட்டத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்தக்கூடிய ஊர்தி, அது முன்னால் செல்லும். அதற்கு அடுத்தபடியாக கோட் சூட்டு அணிந்த தோழர்கள், ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் முன்கூட்டியே வந்துவிட வேண்டும். அவர்கள் முதலில் அலங்கார ஊர்திக்கு அடுத்து அணிவகுத்து நிற்க வேண்டும். முழுமையாக கோட் சூட் அணிந்து வர வேண்டும். வெள்ளை சட்டை, சிவப்பு நிற டை.
ஆடையிலும் ஒரு புதிய உத்தியை கையாளுகிற முயற்சி இது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வறுமையிலும் கூட கோட் சூட் அணிவதை கைவிட்டதில்லை. எந்த இடத்திலும் உடைக்கு முக்கியத்துவம் தருவார். அது சாதாரண ஒரு நிகழ்வாக இருந்தாலும் சரி, அறிஞர் பெருமக்கள் கூடுகிற அவையாக இருந்தாலும் சரி, மிகச் சிறப்பாக ஆடை உடுத்தி செல்ல வேண்டும் என்பதில் கவனம் செலுத்துவதை நாம் பார்த்திருக்கிறோம். அவர் எளிய மக்களுக்கான தலைவர் என்றாலும் கூட ஆடம்பரமாக உடை உடுத்த வேண்டும் என்று அவர் விரும்பியதில்லை. ஆனால் அழகிய தோற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் உடையை உடுத்த வேண்டும் என்பதில் அவருக்கு ஒரு நிலைப்பாடு இருந்தது, உறுதிப்பாடு இருந்தது. புரட்சியாளர் அம்பேத்கரின் வழியில் கொள்கை களமாடுகிற நாம் அதிலும் ஒரு உத்தியை, புதிய உத்தியை நாம் கையாள வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் வாய்ப்புள்ள தோழர்கள் கோட் சூட் அணிந்து வர வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுத்திருக்கிறேன். நானும் கோட் சூட் துணி புதிதாக எடுத்து தைத்திருக்கிறேன். நீல கோட், நீல வண்ணத்தில் பேண்ட், வெள்ளை நிற வெள்ளை சட்டை, சிவப்பு நிறத்தில் டை கட்டிக்கொண்டு வர வேண்டும். இதை பயன்படுத்தியாவது நீங்கள் ஒரு நல்ல தோற்றத்தோடு அம்பேத்கர் போல மிடுக்கான உடை உடுத்துவதற்கு இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஆகவே அலங்கார ஊர்திக்கு அடுத்து கோட் சூட் அணிந்த தோழர்கள் ஐநூறு பேரோ ஆயிரம் பேரோ முதலில் அணிவகுத்து செல்ல வேண்டும். அதனைத் தொடர்ந்து பெண்கள் பெண்கள் தனியே அணிவகுக்க வேண்டும். கூட்டத்தில் கூட்டத்தோடு கூட்டம் இடிபாடுகளுக்குள் சிக்கிக்கொள்ளக்கூடாது. பெண்கள் தனியே வந்து நிற்க வேண்டும். அந்த இடத்திலே டிவிஎஸ் ரவுண்டானா பக்கத்தில் தனியே அணிதிரள வேண்டும். பெண்கள் எல்லாம் முன்னால் வந்துவிட வேண்டும். தோழர்கள் அதற்கு ஒத்துழைக்க வேண்டும். பெண்கள் வந்தால் முன்னே செல்லுங்கள் என்று சொல்ல வேண்டும். அவர்களை இடித்து தள்ளிவிட்டு நீங்கள் முன்னே வரக்கூடாது. நம் வீட்டு பெண்மணிகள் பாதுகாப்பாக வந்து பாதுகாப்பாக திரும்ப வேண்டும். வெயில் நேரம் எந்த அளவுக்கு பெண்களுக்கு சிறுவர்களுக்கு சிறுவர்கள் வந்தால் பாதுகாப்பை உறுதிப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு அனைவரும் சேர்ந்து அவர்களின் பாதுகாப்பில் கவனம் செலுத்த வேண்டும்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.